இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து கொண்டுவர இருக்கும் புதிய கட்டுப்பாடுகள். வாகன விதி ஒன்றை மீறும் சாரதிகளுக்கு 10,000 பிராங்குகள் வரை அபராதம். லூசர்னில் வார இறுதியில் தொடர் விபத்துக்கள். 11 வயது சிறுமி உட்பட பலர் மருத்துவமனையில் அனுமதி. துபாய் சாக்லேட் குறித்து அதிர்ச்சி தகவல். ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைப்பதாக ரிகால் சுவிஸ் நிறுவனம் தெரிவிப்பு. மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த சுவிஸ் அரசின் புதிய முடிவுகள். மாற்றுத்திறனாளிகளுக்காக வரவிருக்கும் 4 சட்டங்கள். சுவிட்சர்லாந்தில் நாடு தழுவிய ரீதியில் பனிப்பொழிவு. பனிப்பொழிவு காரணமாக பல போக்குவரத்து தடை ஏற்பட்டுள்ளது. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றைய திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரிகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
2025ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்து அரசு வாகன விதிகளில் முக்கியமான மாற்றங்களை திட்டமிட்டுள்ளது. இந்த புதிய விதிகள் ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. அவற்றில் முதன்மையானது வாகனங்கள் தேவையில்லாமல் அதிக ஒலி எழுப்பும் நிலையை தவிர்க்கும் விதியாகும். இந்த விதியை மீறுவோருக்கு 10,000 சுவிஸ் பிராங்குகள் வரை அபராதம் விதிக்கப்பட உள்ளது.
மேலும் மோட்டார் சைக்கிள்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் புகை வெளியீட்டுக்கான விதிகளை கடைபிடிக்க வேண்டிய நிலையும் வரும். அதே நேரத்தில் சாரதி இல்லாமல் இயங்கும் வாகனங்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்படுகின்றன. இந்த வாகனங்களில் ஆட்டோ பைலட் சிஸ்டம் பொருத்துவது கட்டாயமாக்கப்படும். இந்த விதிகள் அனைத்தும் வாகனங்களால் ஏற்படும் சுற்றுச்சூழல் சிரமங்களை குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளன. சாரதிகள் இந்த புதிய விதிகளை பின்பற்ற வேண்டும் என்று பெடரல் கவுன்சில் வலியுறுத்தியுள்ளது. கடந்த வார இறுதியில் லூசெர்னில் பல விபத்துக்கள் நிகழ்ந்தன. இதில் பலர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை கிசிகோனிலிருந்து டீட்வில் நோக்கி சென்ற கார் கோர்ப்ளிகன் சந்திப்பில் மோதியதில் 11 வயது சிறுமி காயமடைந்தார். இந்த விபத்து லூசர்னை நோக்கி திரும்பிய ஒரு பெண்ணின் காருடனான மோதலில் ஏற்பட்டது. அதே நாளின் பிற்பகலில் ஹஸ்ல எல்யூ பகுதியில் ஜிங்கன் சந்திப்புக்கு அருகே ஒரு கார் சாலையில் இருந்து விலகி விளக்கு கம்பம், கல் கம்பம் மற்றும் வேலியில் மோதியது. இந்த விபத்தில் ஓட்டுநரும் பயணியும் காயமடைந்து மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டனர். மேலும் சனிக்கிழமை இரவு உஃபுசன் எல்யூ பகுதியில் குடிபோதையில் ஓட்டுநர் மற்ற பாதையில் சென்று மற்றொரு காருடன் மோதினார். இந்த விபத்தில் 5 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் 22 வயதான ஓட்டுநருக்கு அதிக அளவில் ஆல்கஹால் இருப்பது பிரீத்தலைசர் சோதனையில் உறுதி செய்யப்பட்டது. இவ்வாறான விபத்துகள் தற்போதைய பனிப்பொழிவு மற்றும் பண்டிகை காலம் என்பதால் அதிகம் நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஓரியன்ட் டிலைட் துபாய் சாக்லேட் தொடர்பான அதிர்ச்சித் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. பூஞ்சை மாசுபாடு காரணமாக பெரிய சில்லறை விற்பனையாளர்களான ஸ்பார் மற்றும் டாப் சிசி இந்த சாக்லேட்களை திரும்பப் பெற்றனர். மைக்கோடாக்சின் எனப்படும் நச்சுப் பொருட்கள் சாக்லேட்டில் இருப்பது கண்டறியப்பட்டதால் இது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைப்பதாக ரிகால் சுவிஸ் நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கண்டறியப்பட்ட 200 கிராம் சாக்லேட் பார்களில் உள்ள பூஞ்சை மாசுபாட்டின் விளைவாக வாடிக்கையாளர்கள் கடைகளுக்கு திருப்பிக் கொடுத்து முழு பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். சமீபத்தில் இந்த துபாய் சாக்லேட் ஜெர்மனி மற்றும் சுவிட்சர்லாந்தில் மிகுந்த வரவேற்பை பெற்றது. குறிப்பாக நவம்பர் மாதத்தில் லிண்ட் சாக்லேட் தொழிற்சாலைக்கு வெளியே வரிசையில் நின்று பலர் இதை வாங்க முயன்றனர். இந்த சாக்லேட் பார்கள் டிக்டாக் போன்ற சமூக ஊடகங்களில் ட்ரெண்டிங்காக துவங்கியதன் பின்னர் லிண்ட் உள்பட பல சாக்லேட் தயாரிப்பாளர்கள் இதை உற்பத்தி செய்யத் தொடங்கினர். இருப்பினும் சுவிட்சர்லாந்தின் சில சிறிய உற்பத்தியாளர்கள் தங்கள் சொந்த பதிப்புகளை உருவாக்கியுள்ள நிலையில் இவை ஆன்லைனில் ஒரு பாருக்கு 400 சுவிஸ் பிராங்குகள் வரை விற்பனை செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்து அரசாங்கம் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் புதிய சட்டங்களை பரிந்துரைத்துள்ளது. இதில் வீட்டு வசதிகளின் அணுகலை எளிதாக்குதல், இயலாமை உதவிகளை அதிகரித்தல் மற்றும் சைகை மொழிக்கு அங்கீகாரம் அளித்தல் ஆகியவை அடங்கும். இந்த 4 திட்டங்களும் மாற்றுத்திறனாளி குழுக்களால் முன்மொழியப்பட்ட சேர்க்கை முன்முயற்சி என்ற மசோதாவின் முக்கிய அம்சங்களின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த மசோதாவின் முக்கிய இலக்காக குறைபாடுகள் உள்ளவர்களுக்கு வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் சம உரிமைகளை உறுதி செய்வதாகும். அரசாங்கம் அரசியலமைப்பை மாற்றாமல் சட்டங்கள் மூலம் விரைவாக மசோதாவை செயல்படுத்த முடிவெடுத்துள்ளது. இந்த புதிய சட்டங்களின் மூலம் குறைபாடுகளைக் கொண்டவர்களின் வாழ்க்கை முறையை மேம்படுத்த அரசாங்கம் விரைந்து செயல்படவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தில் நேற்றைய தினம் நாடு தழுவிய ரீதியில் அதிக பனிப்பொழிவு ஏற்பட்டதனால் போக்குவரத்து முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பனிமூட்டம் மற்றும் பனிப்பொழிவு காரணமாக பல முக்கிய சாலைகள் மற்றும் ரயில்வே வழித்தடங்களில் தடங்கல்கள் ஏற்பட்டுள்ளன. பெர்ன் புருனன் மற்றும் மியூலபர்க் இடையிலான A1 நெடுஞ்சாலையில் ஒரு ட்ரக் சாலையை மறித்து போக்குவரத்தை சீர்குலைத்தது. இதற்கு மாற்றாக ஃபெடரல் சாலைகள் அலுவலகம் ஓட்டுநர்களை லவுசான் வழியாக A12 வழியை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தியுள்ளது. அதேபோன்று A3 நெடுஞ்சாலையில் லுட்டர்பாக் சந்திப்பு மற்றும் சோலோதூர்ன் கிழக்கு இடையிலான பகுதியில் மற்றொரு ட்ரக் தடங்கல் ஏற்படுத்தியது. மேலும் சோலோதூர்ன் மாகாணத்தில் வெல்சென்ரோர் மற்றும் ஃப்ளுமெண்டல் இடையேயான கண்டோனல் சாலையும் பனிமூட்டம் காரணமாக மூடப்பட்டுள்ளது. இவ்வாறு சாலை போக்குவரத்தே மட்டுமல்லாமல் ரயில் போக்குவரத்தும் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் ஃபெடரல் ரயில்வே பல்வேறு ரயில் சேவைகளில் தாமதங்கள் மற்றும் ரத்துகள் ஏற்படக்கூடும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.